இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மாவுல நான் தெளிவுபடுத்துறேன் 5 பேரை யாருன்னு. வேற யார கபருக்கும் ரசூலுல்லாஹ் இறங்கினது இல்லை. 5 பேருடைய கபருக்குள்ள ரசூலுல்லாஹ் இறங்கி இருக்கிறார். இப்ப அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, ரசூலுல்லாஹ் கபருக்குள்ள இருந்துட்டு அழுகிறாங்க, கண்ணால தண்ணி வடியுது. அப்துல்லாஹ் மஸ்ஊத் சொல்றாரு, வாப்பா நான் அந்த மையத்தை அரிக்கப்படாதா? ரசூலுல்லாஹ் கையில வச்சிருக்காங்க, ரசூலுல்லாஹ் கபருக்கு இறங்கி இருக்காங்களே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து அன்ஹு ஃபர்தான், யா அல்லாஹ் இன்று இரவு நான் இவரை பொருந்திக் கொண்டே, நீயும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ் அப்படின்றதோட அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாசாவை கொடுக்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை கபருளுக்கு வைக்கிறார். அப்துல்லாஹ் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்டாங்க, யார் இவர்? சொன்னாங்க, இவர்தான் அப்துல்லா துல் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு. அப்துல்லா துல் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு, யார் ஊர் தெரியா இவரெல்லாம்? எப்படி அல்லாஹ்வோட ரசூலோட பொருத்தத்தை அடைஞ்சிட்டு மௌத்தாயிட்டார்னு பாருங்க. அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு திரும்ப சொல்றாங்க, அது நானா இருந்திருக்கப்படாதா அந்த ஜனாசா? எவ்வளவு பாக்கியம் உள்ள ஜனாசா.